கொழுக்கட்டை செய்வாங்க சார். அதுக்கு செய்கிறாங்கன்னா நான் இருக்க மாட்டேன் வீட்டில். தப்பி தவறி
அது செய்யறான வீட்டுல இருக்க மாட்டீங்க.
செய்கிறாங்கன்னு தெரிஞ்சால் இருக்க மாட்டேன். அப்படி தெரியாமல் இருந்துட்டேன் அப்படின்னா சாப்பிட்டு தான் ஆகணும். அது சத்துணவில் கொடுக்குறாங்களே சார் சத்து மாவு, அதை வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் கொழுக்கட்டை செய்வாங்க சார். அது சைஸ் எல்லாமே கொழுக்கட்டை மாதிரி தான் இருக்கும். அதை கடிக்க முடியாது. தப்பி தவறி வாயில் போட்டாலும் முழுங்க முடியாது.
கடிக்க முடியாது, முழுங்க முடியாது.
அப்படி முழுங்கிட்டாலுமே அது எனக்கு செட் ஆகாது சார். 2 மணி நேரத்தில் பிடிங்கிக்கும்.
ஹெல்த்தியாக சாப்பிடணும்ல சார். பாப்பாக்கு எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. இவரு மட்டும்
இல்ல எனக்கு இது சொல்லுங்க, இதெல்லாம் அன்போட செய்றீங்களா ரிவெஞ்சா?
அவங்க அம்மா எதனா குழம்பு வைப்பாங்க பார்த்தீங்களா, அப்போல்லாம் செம்மையாக இருக்கு கற்றுக்கோன்னுவாங்க. சொல்லிட்டியா ஈவினிங் உனக்கு கொழுக்கட்டை. ஈவினிங் நான் கொழுக்கட்டை செய்யும் போது இருக்க மாட்டாங்க வீட்டில். அதான் அந்த ரிவெஞ்சு நான் எப்படி தரதுன்னு எனக்கு தெரிய மாட்டுது. அங்கனப்பா சொல்லவே மாட்டேன். அடுப்பு நான் ரொம்ப நேரமாக நான் மட்டும் இருப்பேன். கொழுக்கட்டை எடுத்துன்னு வந்து ஆளை காணாம போயிடுவாங்க. அப்புறமா அந்த பாப்பாலாம் சாப்பிடும் போது சும்மா சாப்பிட்ற மாதிரி பில்டப் பண்ணுவாங்க. அப்புறமா பார்த்தா பாத்ரூமில் இருப்பாங்க.
<laughs>